ஏன் இந்த தூரம் என்று தவிக்கும் நான் செய்த பாவமெல்லாம் திரையாக விலகும், கண்ணோரம் ஈரம் வந்து தவழும்,
பொதக்குடி கூடு நடக்கிறது இன்னைக்கு 8/11/2025 இரவு 10:30 மணி கூடு போயிட்டு இருக்குது.
கருணையின் வடிவே கிருபையின் உருவே, கருணையின் வடிவே கிருபையின் உருவே, பாவியம்மை மன்னித்துமே பேரன்பு கொண்டு என்னை பாரும் நபியே நாயன் நபி எந்தன் வாழ்வின் ஒளி நபி மன்னர் நபி எந்தன் வாழ்வின் ஒளி நபி உமை காணவே மனம் நாடுதே என் உயிர் வாடுதே, வாரீரோ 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 வாரீரோ.
இந்த தெருவை கருமையை தாண்டி வந்துட்டு இருக்குது. அது ஷாப்பிங் மால், இது ஷாப்பிங் மாலு லேடிஸ்க்கு மட்டும், லேடிஸை தவிர ஜென்ஸு உள்ளே போக முடியாது. இது கூத்தாநல்லூர் முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக பாட்டு பாடிட்டு வராங்க. பொதக்குடி சபையும் கூத்தாநல்லூர் சபையும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
குத்துபுல் மஜீதி யா சாஹி மீரான் ஃபர்துல் வஹீதி சாஹுல் ஹமீதா மாதவ திருவே மாருத பொழிவே மாதவ திருவே மாருத பொழிவே முகமது நபி பேரா எங்கள் முகமது நபி பேரா எங்கள் சர்தாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா.
சந்தன கூடு வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி பாடகர் பாடிட்டு இருக்காங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், 3 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் ஒன்றும் வெளில வரல, வந்துடப்பட சொல்லுவோம். மாஷா அல்லாஹ், ஃபர்ஸ்ட் சாவுல் ஹமீது, welcome Shahul Hameed.
குத்துபுல் மஜீதி யா சாஹி மீரான் ஃபர்துல் வஹீதி சாஹுல் ஹமீதா குத்துபுல் மஜீதி யா சாஹி மீரான் ஃபர்துல் வஹீதி சாஹுல் ஹமீதா மாதவ திருவே மாருத பொழிவே மாதவ திருவே மாருத பொழிவே முகமது முகமது எங்கள் முகமது எங்கள் அன்பின்
பாருங்க, கூத்தாநல்லூர் தர்ஸ் சபை பாடிட்டு இருக்காங்க. ராஜித் கூத்தாநல்லூர், ராஜித் welcome. பாருங்க பாருங்க, இன்ஷா அல்லாஹ் வந்து
ஹலோ ஹலோ
மாஷா அல்லாஹ் 10 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சிஐடி போலீஸு கடுமையான பாதுகாப்பில் இருக்குது. பாடகர்கள் பாடிட்டு இருக்காங்க. பாடு பாடு.
பூவள்ளி தூவும் கவிதையின் வரிகள் பொன்னடி தழுவும் எனதிரு கைகள் பூவள்ளி தழுவும் கவிதையின் வரிகள் பொன்னடி தழுவும் எனதிரு கைகள் அவளை கொண்டேன் அருகில் வந்தேன் அவளை கொண்டேன் அருகில் வந்தேன் உங்களை நினைத்தேன் நான் உங்களை
கமால்தீன் welcome. Shahul Hameed, Sajid Gaddar, ஜமாலுதீன் 3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
எங்கள் சருதாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா, எங்கள் சருதாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா.
ஹாஜி முகமது welcome. எங்கேருந்து பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைப் பண்ணுங்க. அதுலயே
அன்பின் ராஜா நாகூரா, எங்கள் சருதாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா.
கூடு வந்துட்டு இருக்குது, கூடு பின்னாடி வந்துட்டு இருக்குது. ஷாவுல் ஹமீது துபாய் welcome தம்பி. துபாய் தான் பாக்குறீங்க பாருங்க.
அன்பின் ராஜா நாகூரா.
மரணடி அடிக்கிறாங்க. எப்படி மியூசிக்கு தகுந்த மாதிரி அடிக்க மாட்டேங்கிறாங்க, மரணடியா இருக்கு. அதில் ஒரு பையன் சொதப்புறாப்புல, ஃபுல்லாக சொதப்புறாப்புல. ஹாஜி முகமது, முகமது அர்ஷத் அலி, சாவுல் ஹமீது, ராசிக் நிஷாத்து welcome. பாருங்க பாருங்க இன்ஷால்லா எல்லாம் பாருங்க. 10 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, லைவ் பார்க்குறிய. ஜஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். இது shopping mall. Mohammed Rizwan welcome. Mohammed Rizwan welcome. பாருங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்கன்னு டைப் பண்ணுங்க அப்படியே.
ஜியாவுத்தீன் பாருங்க தம்பி, பாருங்க. ஓகே, கூடு நெருங்கிடுச்சு. இது கரிமிய தெருன்னு நினைக்கிறேன். தமிழ் சுஹலமின் இருக்கும். இந்த தெரு பேர் தெரியல.
தாய்மார்களுக்கு காவல்துறையின் அன்பான அறிவிப்பு.
விஜயகாந்த் சுவாமிநாதன் welcome.
தாங்கள் குழந்தைகளையும் உடைமைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும், தாங்கள் குழந்தைகளை கைகளில் பிடித்து அழைத்துச் செல்லவும், தாங்களுடைய கவனம் குழந்தைகள் மேல் இருக்க வேண்டும் என்று காவல்துறை சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Ziauddin பாருங்க தம்பி. இது போலீஸ் கூத்தாநல்லூர் போலீஸ் துறை கடுமையான பாதுகாப்பு கொடுத்துருக்குது. ஒரு பையன் கொஞ்சம் அலம்பல் பண்ணோன்னு முறையான முறையில் கவனிச்சாங்க. அதையும் பார்த்தோம். அப்போ தான் திருத்த முடியும், இல்லாட்டி திருத்த முடியாது. சில இடத்துல மயில மயிலண்டா இறகு போடாது, அப்படிதான் புடுங்க நம்பாரு பழனி பாபா. அது மாதிரி உண்மைதான். காவல்துறை வந்துட்டு இருக்குது. முகமது ரிஸ்வான் பஹ்ரைன் welcome தம்பி, welcome. கூடு வந்துருச்சு. கூடு தரகாலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் முன்னாடி வந்துருக்குது பாருங்க.
தாய்மார்கள் யாரும் போக்குவரத்துக்கு இடையூறாக நிற்க வேண்டாம்.
அது டேஞ்சரான முறையில் ஒயரை டச் பண்ணி தூக்குறாங்க.
வணிக வளாகத்திற்கு செல்லும் பாதைக்கு இடையூறாக நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
எப்படி அது இப்படி சேஃப்டி இல்லாமல் இருக்குன்னு தெரியல.
தயவு செய்து ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சின்ன கூடு தான், அப்படி இருந்தும் ஒயர் ரோட்டை தட்டிக்கிட்டு நிற்கிது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் கூட வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு.
உற்சவ கமிட்டியாளர்கள் யாரும் உள்ளே இருக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாதிக் பின் ஃபாரூக், முகமது ஷாஹிர், ஜாபதீன் நல்லா இருக்குதுண்ணே, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
வணிக வளாகத்தில் உள்ளே இருக்க வேண்டாம். தயவு செய்து நுழைவாயில் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பாருங்க, இது பொதக்குடி கூடுண்ணே இன்னைக்கு நடக்குது.
உற்சவ கமிட்டியாளர்கள் யாரும் உள்ளே இருக்க வேண்டாம், நுழைவாயில் அருகே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
8/11/2025 இரவு 10:45. முகமது ஜுபைர் பாருங்க, சேஃப்டி இல்லாமல் பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியுது அதை பற்றி. கடுமையான பவர் வரும், அறுந்து விழுந்துச்சுன்னா ஆபத்தாக போயிடும். கத்துறாங்க, டிராக்டர் இழுத்துடுறாப்புல.
தயவு செய்து தாய்மார்கள் யாரும் நுழைவாயில் பாதையில் நிற்க வேண்டாம்.
முகமது ஜுபைர் பாருங்க.
போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளது. தயவு செய்து ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
16 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் பேரையும் சொல்லிட்டேன். முகமது ஹாரிஸ் welcome தம்பி, welcome. Abdul Rahim Muthupettai தம்பி வாங்க, welcome welcome. Mohammed Zubair பார்த்துட்டு இருக்கிறிய. 17 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இடம் பொதக்குடி கூடு, இரவு 10:45 நடந்துட்டு இருக்குது.
ஒயரில் டைரெக்டாக மாட்டுது, அழகாக தூக்குறாங்க, அப்படியே தூக்குறாங்க.
வெளியே செல்லும் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை கைகளில் பிடித்து அழைத்து செல்லவும். கூடு வந்து கொண்டிருக்கின்றது.
எலக்ட்ரிக்குடைய பவர் தெரியல, அவங்க சேஃப்டின்னு நினச்சி தூக்குறாங்க.
கூட்டம் மிகுதியாக உள்ளது.
முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு கம்பை வச்சு ஒயர் தூக்கிருக்கலாம், அதை வந்துருச்சு, மூவ் ஆயிடுச்சு.
குழந்தைகள் கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சந்திர முகமது, சந்திர முகமது welcome தம்பி.
Podakudi shopping festival 2025 உங்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றது.
Abu Tahir, அபீதா அபு தாஹிர் welcome தம்பி. இப்போ வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஆளுக்கு ஆள் அதிகாரம் பண்ணுறாங்க, அதான் பிரச்சனை.
தயவு செய்து தாய்மார்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக நிற்க வேண்டாம். நுழைவாயிலில் ஓரமாக நின்று வீடியோ எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, அபு தாஹிர் அதாப் நீங்கள் அந்த கேமரா. ஓகே,
பாதையை மறைத்து நிற்க வேண்டாம் தயவு செய்து.
அந்த ஆள் வண்டி ஓட்டவும் முடியாது, ஆளுக்கு ஆள் அதிகாரம் பண்ணுறாங்க. அந்த ஆள் பயந்துருவார் இதுலேயே. டிரைவர் மாறிட்டார், ஆல்ரெடி டிரைவர் மாறிட்டார். மக்கள் பார்க்கறதுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க ஷாப்பிங் இடத்துக்கு முன்னாடி. ஜாபர்தீன் நல்லா இல்லைண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா பாருங்கண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணே. இதை மக்கள் பார்க்கறதுக்காக இந்த இடத்துல நிறுத்திருக்காங்க. இங்கே ஷாப்பிங் மால் ஷாப்பிங் நடந்துட்டு இருக்கு. மக்கள் ஷாப்பிங் சென்டரில் நிற்கிறாங்க மக்கள். கூட்டம் பாருங்க கூட்டத்தை.
தயவு செய்து வணிக வளாகத்தில் உள்ள ஆண்கள் யாரும் பிரவேசிக்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ஆண்கள் போக முடியாது. இது ஃபுல்லாக தெரு ஃபுல்லாக கூட்டம், ஃபுல் ஓவராக இருக்குது.
சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவுபட்டுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ஆண்கள் வெளியேறி விடுமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.
முகமது மர்சூக் welcome தம்பி, welcome தம்பி. பார்க்கக்கூடிய சகோதரர்கள் ஊரை எழுதுறீங்கன்னா எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு நான் அப்லோட் பண்ணுவேன் அதில் தகவலோட.
காவல்துறை அதிகாரிகளால் நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தயவு செய்து சிசிடிவி கேமராவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜாபர்தீன் என்ன சென்னையா மெட்ராஸான்னு, சென்னையா துபாயான்னு தெரியல.
ஆண்கள் உடனடியாக வெளியேறிவிடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வாழ்த்துக்கள். இது மக்களுடைய பார்வைக்காக நிறுத்திருக்காங்க.
குழந்தையினுடைய கருப்பு தொப்பி ஒன்று கீழே கண்டெடுக்கப்பட்டது. புதிய தொப்பி வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, நம்ம நண்பர்கள் நிற்கிறாங்க, அவங்க பார்த்துங்க கூட வாங்க. பார்த்தா நல்லா இல்லாதா? அதான் அதான் இவங்க அதெல்லாம் மாட்டேன், இவங்க தான் கூட ஆர்கனைசர் தான், அந்த பையன் தான்.
அபு தாஹிர் ஓகே, பொதக்குடியா வாங்க வாங்க தம்பி. கலீலுர் ரஹ்மான், முகமது ஹாரிஷ் வாங்க. ஓகே, அடுத்து மூவ் ஆகுது இங்கேருந்து. பாரக் அப்துல்லா, பாரக் அப்துல்லா வாங்க தம்பி.
தயவு செய்து தாய்மார்கள் யாரும் நுழைவாயிலில் நிற்க வேண்டாம்.
முகமது ஹாரிஷ் கத்தார்லேருந்து பார்க்குறாரு.
போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளது.
கலீலுர் ரஹ்மான் துபாயிலேருந்து பார்க்குறாங்க. அபு தாஹிர் அவங்க பொதக்குடி நம்ம ஊருன்னு போட்டிருக்காங்க.
ஒன்று உள்ளே சென்று விடுங்கள் என்று வெளியேறி விடுங்கள்.
எந்த ஊரில் பார்க்குறாங்கன்னு தெரியல. வாங்க பாருங்கள், லைனில் பாருங்கள். இது இப்போ மார்க்கெட் லேடிஸ் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ ரிட்டர்ன் ஆகிடும் மக்கள்லாம். பாரக் அப்துல்லா, பாரக் அப்துல்லா welcome தம்பி. லேடிஸ் மார்க்கெட்டு, அதனால் ஆண்கள் போக முடியாது, ஆனால் வெளிலேருந்து எடுத்திருக்கோம். பாக்கி கூடு போயிட்டு இருக்கு, ரோடு நோக்கி போகுது. இப்போ போயிட்டு ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க.
கூட்டம் சென்று கொண்டிருப்பதால் மெயின் கேட்டில் செல்கிறவர்கள் கொஞ்சம் மெதுவாக சென்று ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடிய காலம் அவங்க அடுத்து சந்தன கூடு கொண்டு சந்தனம் பூசுவாங்க.
வாகனங்களில் வேகமாக சென்றால் காவல்துறையினரால் பிடிபட்டு விடுவீர்கள் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காவல்துறையினர் பிடித்தால் வாகனத்தை பறிமுதல் செய்து விடுவார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும்.
அபு ஷஹத் அப்துல் ரஹ்மான் குவைத்து welcome தம்பி. குவைத்துலாம் பார்க்குறிய? குவைத்து, பஹ்ரைன், துபாய், சென்னை பார்க்குறாங்க.
தயவு செய்து இருசக்கர வாகனங்கள் 15 வயதுக்கு கீழே உள்ளவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை ஓட்ட அனுமதிக்க வேண்டாம்.
அபு தாஹிர் அதஹப் வாங்க தம்பி. அபு தாஹிர் அதாப் துபாயிலேருந்து பார்க்குறாங்க. அபு ஷஹீப் அப்துல் ரஹ்மான் குவைத்துலேருந்து பார்க்குறாங்க. யாரோ ஒரு நண்பர் முகமது ஹாரிஷ் கத்தார்லேருந்து பார்க்குறாப்புல, துபாயிலேருந்து பார்க்குறாங்க. எல்லாம் வெளிநாட்டு மக்களுக்கு தான் பார்வை. பஹ்ரைன் பார்க்குறாங்க. வாழ்த்துக்கள். 19 நபர்கள் பார்க்குறிய, லைவில் இருக்கிறிய. நான் இது சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்காக போடுறேன் தம்பி, வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று நம்மள்ட்ட இருக்கும் அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு என்டர்டைன்மெண்ட்காக போடுறேன். இது ஷாப்பிங் ஃபெஸ்டிவல். பெண்கள் ஃபுல்லாக, பெண்கள் கூட்டம் இருக்குது ஃபுல்லாக காட்ட முடியாது. அதனால் அப்துல் KNR okay தம்பி, அப்துல் ஓகே. எங்கேருந்து வந்துச்சு லைவ் வந்துச்சு காட்டுது. 16 பேர் இருக்குது இப்போ லைனில் இருந்துருக்கிறிய. அப்துல் KNR சவுதியிலேருந்து பார்க்குறியா? ஓகே, எல்லா கல்ஃப் கண்ட்ரிலேருந்து பார்க்குறிய. வாழ்த்துக்கள், சந்தோஷம். இது சும்மா ஒரு லைவ், சின்ன லைவ், மக்களுடைய பார்வைக்கு வரணுன்ட்டு.
தயவு செய்து நுழைவாயில் அருகே யாரும் நிற்க வேண்டாம், உள்ளே சென்று விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது லேடிஸ்களுக்காக உள்ள மார்க்கெட், யாரும் ஜென்ஸு போக முடியாது.
போக்குவரத்திற்கு மிகுந்த இடையூறாக உள்ளது.
இது நம்முடைய உறவினர் கூட ஒருத்தர் நின்றார், காணும் மக்களை காணும், இப்போ காணும்.
தயவு செய்து காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு நல்கி சிறப்பிக்குமாறு உற்சவ கமிட்டியாளர்களால் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அப்துல் சவுதி அரேபியாலாம் பார்க்கக்கூடிய கூத்தாநல்லூர் தான் லாஸ்ட் காட்டிகிட்டு இருக்கு. அபு தாஹிர் தம்பி ரியாஸ் கூத்தாநல்லூர் ரியாஸ் வந்திருக்காரு.
உற்சவ கமிட்டியாளர்கள் காவல்துறையினருடன் ஒத்துழைப்பாக நின்று போக்குவரத்தை சரி செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க பாரு ரியாஸு, ரியாஸு ரியாஸு பாரு, நம்ம மஸ்ஜித் சாதிக்குடி தம்பி ரியாஸ் கான் நிற்கிறாப்ல, வெக்கப்பட்டு போறாப்ல. ஓகே சூப்பர்ல, வேணா சும்மா பொழுது போக்கணும் அது. ஓகேண்ணா இன்ஷால்லா. இதுக்கு பிறகு லேடிஸ் இடம் இது ஃபுல்லாக, அதை நம்ம காட்ட முடியாது, அது சும்மா நிறுத்திக்குவோம். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. கடுமையான முறையில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது. கடுமையான ரிசர்வ் CID police நிற்கிது. அதில் எந்த இதுவும் பிரச்சனை இல்லை இன்ஷால்லா. புர்ஹான் சிங்கை ஓகே தம்பி. ஓகே, புர்ஹான் சிங்கப்பூர் சங்கை சங்கைன்னு போட்டிருக்கு, சிங்கப்பூரா என்னன்னு தெரியல. ஓகே, எனிஹா வாழ்த்துக்கள். பாருங்கள், பார்த்தமைக்கு நன்றி. ஓகே, சின்ன ஒரு லைவு தொடர் முடிச்சுக்கோ. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடிடுச்சு. தொடர் முடிச்சுக்கோ. வாழ்த்துக்கள், நன்றி.